சாட்சாத் நானே தான்.
உங்களை உயிரோட சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் சார். உங்களுக்கு காந்திராமன் தெரியுமா?
காந்திய தெரியும், குடிக்க கூடாதுன்னு சொன்னாரு. காந்திராமன் யாரு? குடிக்கலாம்னு சொல்லியிருக்காரா?
நான் கேட்கறது பைலட் காந்திராமனை.
ஓஹோ, பன்னிரெண்டு வருஷத்துக்கு முன்னால ஷீலாவை கொலை பண்ணிட்டுதா ஜெயிலுக்கு அனுப்பினாங்களே, அந்த காந்திராமனா?
எஸ், நான் அவரோட சன்.
தெரியும்.
என் பேர் ராஜேஷ்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம். ஒரு குவார்டர் போட்டுக்கிறிய?
பழக்கம் இல்லை.
பின்னையே என்ன தேடிக்கிட்டு இங்க வந்த?
எங்க அப்பா வழக்குல அவருக்கு சாதகமா நீங்க ஒருத்தர் தான் சாட்சி சொன்னதா கேள்விப்பட்டேன். அதான் பார்க்க வந்தேன்.
எப்பவோ நடந்த சம்பவம், அதை ஏன்பா இப்ப கிளற?
உண்மையிலேயே அவர் குற்றவாளி தானான்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறேன். தயவு செய்து என்ன நடந்ததுன்னு உங்களால் சொல்ல முடியுமா?
நல்ல மூட்ல இருக்கும்போதுதான் வந்திருக்கிறேன். சொல்றேன். பன்னெண்டு வருஷமா அண்ணா நகர் உஷா டவர்ல குடியிருக்கிறேன். அது ஒரு அடுக்கு மாளிகை. எனக்கு மேல் வீட்டுல தான் ஷீலா குடியிருந்தா. ராத்திரி ஒன்பது மணி ஆச்சுன்னா நேரா வீட்டுக்கு போய் குளிச்சு முழுகிட்டு நெத்தி நிறைய விபூதியை பூசிக்கிட்டு குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு ஜோதியில கலந்துருவேன். ஒரு நாள் ராத்திரி ஒன்பது மணி இருக்கும்னு நினைக்கிறேன். என்னது முறுக்கு சத்தம் போடுது? கடிக்காதேன்னு கதறதா? இது நமக்கு அப்பாற்பட்ட சத்தம், இங்க உள்ள சத்தம் இல்ல. யாரோ கழுத்தை நெரிக்கிற மாதிரி சத்தம் கேட்குதே. சந்தேகமே இல்லை, இது மேல் சத்தம் தான். ஷீலா, ஷீலா, உள்ள யாருங்க? கொஞ்சம் கதவை திறங்க. சத்தத்தையே காணும், சவுண்ட் கட் ஆயிடுச்சு.
என்ன சார் இந்த நேரத்துல வந்து மேல் வீட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்கீங்க?
உள்ள ஏதோ பயங்கரமா அலறல் சத்தம் கேட்டுச்சு. ஆபத்துக்கு உதவலான்னு மேல ஓடி வந்த. கதவை தட்டினா யாரும் திறக்க மாட்டேங்கிறாங்க. இப்போ திடீர்னு சத்தம் நின்னு போச்சு.
டிவியில டிராமா பாத்துக்கிட்டு இருப்பாங்க, அதுல நடிக்கிறவங்க இப்படி பிசாசு மாதிரி.
ஓஹோ, அப்படியே இருக்குமோ? என்ன திடீர்னு கரண்ட் போயிடுச்சு?
அதானே
அப்பா, எவனா தள்ளிட்டு ஓடுறது? எவனோ ஒரு பாவி வெட்டி போட்டுட்டு போயிட்டானே. பாவம், இந்த பொண்ணு உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்குது. நீ இங்கே இரு, கீழ் பிளாட்ல டாக்டர் குருசாமி இருக்காரு, நான் போய் அவரை கூட்டிட்டு வந்துடுறேன்.
ஆட்டு ரத்தத்தை பார்த்தாலே நாடி நரம்பெல்லாம் தந்தி அடிக்குமே. என்ன காவலுக்கு வச்சுட்டு போட்டானே அந்த பாவி.
கோழி அறுத்தா மாதிரி அறுத்து போட்டு போயிட்டான். கொடுமையை பாருங்க டாக்டர். பாப்பா பொழைக்குமான்னு பாருங்க டாக்டர். போய் அஞ்சு நிமிஷம் ஆகுது. Police phone, police police phone வேலை செய்யல.
உன் மூளை வேலை செய்யல, நம்பரை சுத்தியா? ஒண்ணு போட்டு ரெண்டு முட்டை.
ஒண்ணு நான் போடுறேன், முட்டையை நீ போட்டுரு.
My God, she is dead. Constable, வெளியில இருந்து யாரையும் உள்ள விடாதீங்க.
Yes sir.
மிஸ்டர் சந்தானம், பாடியை போட்டோ எடுங்க.
Yes sir.
ஏதாவது தடயம் கிடைக்கிறதா வீட்டை சர்ச் பண்ணிட்டு வரேன். எயிட் நைன் நைன்டீன் செவன்டி இன்றிரவு உன்னை நான் கண்டிப்பாக சந்திக்க வேண்டும். மிஸ் ஷீலா.
பணத்தை பார்த்த பீதியில போதை கப்புன்னு இறங்கிடுச்சு. கீழே போய் ஒன்னு ஸ்ட்ராங்கா அடிச்சுட்டு வந்துட்டுமா?
கொஞ்சம் இரு, இன்ஸ்பெக்டர் வரட்டும்.
ஐயோ, இன்ஸ்பெக்டர் கொடுக்கற அளவுக்கு நம்ம கிட்ட சரக்கு இல்லைங்க. எனக்கு மட்டும் கொஞ்சமா இருக்குது.
அடச்சி, இன்ஸ்பெக்டர் வந்த உடனே கேட்டுட்டு அனுப்புறேன்னு சொன்னையா?
ஆஹா,
மேல் மாடியில குடியிருக்கிறவங்க வீட்டுக்கு அவசரமா தந்தி வந்திருக்குது, போய் கொடுத்துட்டு வந்துட்டுங்களா?
சோதனை முடிகிற வரைக்கும் வெளியே யாரையும் அனுப்ப முடியாது.
அப்ப நீங்க கொடுத்துறீங்களா?
எங்க இருந்து வந்திருக்கு? நியூ டெல்லி. விலகி இருப்பதால் ஆசை அதிகமாகிறது. விரைவில் உன்னை சந்திக்கிறேன். இணைய துடிக்கும் ஷாஜஹான்.
சார், இந்த அம்மாவை கொலை பண்ணிட்டு தப்பிச்சு ஓடினவன இவங்க ரெண்டு பேரும் பாத்துருக்காங்க சார்.
அப்படியா? Constable Joseph.
Yes sir.
Police doctor வந்து பாடி எக்ஸாம் பண்ணதுக்கு அப்புறம் போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிருங்க.
Yes sir.
நீங்க ரெண்டு பேரும் ஸ்டேஷனுக்கு வந்து வாக்குமூலம் கொடுக்கணும். வாங்க.
அன்னைக்கு ஷீலா கழுத்து அறுபட்டு கிடந்த காட்சிய இப்ப நினைச்சாலும் கொலை நடுங்குது. அவ குடியிருந்த வீடு இன்னைக்கு வரைக்கும் பூட்டியே தான் கிடக்குது. அந்த வீட்டு சொந்தக்காரரு சாவியை எங்கிட்ட தான் கொடுத்து வச்சிருக்காரு. என் கூட வரியா? கொலை நடந்த இடத்தை காட்டுறேன்.
ஐயோ வேணாம் சார். இந்த வழக்கு சம்பந்தமான விவரங்களை போட்டோ உள்பட விலாவாரியா நீதி தராசு பத்திரிகையில போட்டிருந்தாங்க. எல்லாத்தையும் படிச்சுட்டேன்.
இதுல இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்ன தெரியுமா? ரத்த வெள்ளத்துல கிடந்த ஷீலாவை முதல்ல பரிசோதனை பண்ண டாக்டர் குருசாமிய இந்த வழக்கு விசாரணைக்கு கூப்பிடவே இல்லை. அப்புறம் கொலையை செஞ்சவன் தெருவோரமா நிறுத்தி இருந்த செவப்பு மோட்டார் பைக்ல ஏறி தப்பிச்சு ஓடுனதை நான் பார்த்தேன். அத போலீஸ்லயும் சொன்னேன். யாரோ நிறுத்தி வச்சிருந்த மோட்டார் பைக்ல குற்றவாளி தப்பிச்சு ஓடி இருக்கலாம்னு போலீஸ்காரங்க சொன்னாங்க. அப்படின்னா அவன் எடுத்துக்கிட்டு போன மோட்டார் பைக்கோட சொந்தக்காரன் யாரு? அந்த மோட்டார் பைக்கு என்ன ஆச்சு?
வழக்குக்கு முக்கியமான இந்த தடயத்தை போலீஸ் கண்டுபிடிக்கவே இல்லையா?
இல்ல,
கோர்ட் விசாரணைக்காவது கொண்டு வந்தாங்களா?
அதுவும் இல்ல.
இந்த வழக்கு நடத்தின போலீஸ் அதிகாரி யாரு?
இன்ஸ்பெக்டர் பூபதி. அவர் ஒரு புட்சால்தனமான போலீஸ் அதிகாரி. ஆனா அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு பலகீனம் அளவுக்கு மீறி குடிக்கிறதா. உங்க அப்பாவுக்கு தூக்கு தண்டனை கொடுத்த அன்னைக்கு குடி போதையில அவர் என் கடைக்கு வந்தார்.
நிச்சயமா காந்திராமன் கொலையாளி இல்ல, ஆனா அவர் அநியாயமா தண்டிச்சுட்டாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டார்.
அந்த இன்ஸ்பெக்டர் ஏதோ ஒரு ஆதாரத்தை மனசுல வச்சுக்கிட்டு தான் அப்படி சொல்லியிருக்கணும். இப்ப அவர் எந்த ஊர்ல இருக்கார்?
உத்தியோகத்துல இருந்தா தானே ஊரை சொல்ல முடியும். ஷீலா கேஸ் முடிஞ்சு ஆறாவது மாசமே அவரை ஜெயில தள்ளிட்டாங்க.
அப்படி என்ன தப்பு பண்ணாரு?
டியூட்டியில இருக்கும்போது ஓவரா குடிச்சிட்டு போலீஸ் ஜீப்பை ஓட்டிக்கிட்டு போய் ரோட்ல போன ஒருத்த மேல ஏத்தி கொன்னுட்டாரு. அதனால உள்ள வேலையும் போய் ஆறு மாசம் உள்ளேயும் தள்ளிட்டாங்க. அவர் என் கடை பக்கம் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. என்ன ஆனார்னே தெரியல.
அடுத்து உன் பேர் என்ன?
ஆடிய பாதம்.
என்ன வியாதி?
குதிங்கால கீழே ஊண்ட முடியல.
அப்ப மேல தூக்கி வச்சுக்க.
ஏமா என் கால் வலி உங்களுக்கு வேடிக்கையா இருக்கா? சீட்டு எழுதி கொடுமா, நான் டாக்டரை பார்க்கணும்.
அட்மிஷனா மருந்து மாத்திரையா?
அட்மிஷன்.
அப்ப ஐம்பது ரூபாய் அந்த ட்ரேயில போடு, எழுதி தரேன்.
யாரோ ஒரு புண்ணியவா எங்களை போற ஏழைங்களுக்கு தர்மாஸ்பத்திரி கட்டி விட்டுருக்காரு. நீ என்னடான்னா சில்லறைய விட்டாதான் சீட்டு எழுதி கொடுப்பேங்கிற. எங்க பாவம் உன்னை சும்மா விடாது.
யோ, புரியாம பேசாதயா. நான் இப்படி வசூலிக்கிறது எதுக்குன்னு நினைக்கிறேன்?
எதுக்கு?
என் பேர்ல ஒரு அஞ்சு நட்சத்திர ஆஸ்பத்திரி கட்டி அதுல வர லாபத்துல உங்க மாதிரி ஏழைங்களுக்கு எங்க ஊர்ல ஒரு தர்ம ஆஸ்பத்திரி கட்ட போறேன். அங்க வா, உனக்கு இலவசமா வைத்தியம் பண்றேன்.
என்னே கருணை தர்மத்தாயே, தாங்கள் பிறந்த ஸ்தலம் எதுவோ?
அசாம் பக்கத்துல கொக்கரக்கோங்கிற குக்கிராமம்.
விடிஞ்சது போ, நான் போய் சர்க்கார் ஆஸ்பத்திரியிலே படுத்துக்கிறேன்.
அங்கே போற நூறு ரூபாய் கேட்பாங்க. நீ வாயா. என்ன வியாதி?
மூணு நாளா இந்த உள்ளங்கை அரிச்சுக்கிட்டே இருக்குமா?
அடப்பாவி, இது ஒரு வியாதியா? கையரிச்சா பணம் வரும்னு சொல்லுவாங்க, தெரியாதா?
தெரியும், அதான் இங்க வந்திருக்கேன்.
என்கிட்ட வந்தா கொடுத்துட்டு இல்ல போனோம்.
ஒரு மாறுதலுக்கு நான் எடுத்துக்கிட்டு போறேன்.
ஐயோ, என் பணத்தை எல்லாம் எடுக்கிறான். ஒரு கைதான் அரிக்குதுன்னு சொன்னா இப்ப ரெண்டு கையாலையும் பணத்தை அள்ளி பைக்குள்ள போட்டுக்கிறானே. பகல் கொள்ள நடக்குது. குடியா பாத்துட்டு சும்மா இருக்கீங்களே, இது நியாயமா? கொடுத்துறியா
நீ ஊரை கொள்ளையடிக்கிற, நான் உன்னை கொள்ளையடிக்கிறேன். இதுக்கு போய் ஒப்பாரி வைக்கிறிய? அதை எடு.
பணையா? ஐயோ ஐயோ ஐயோ, ஒருத்தன் பட்ட பகல்ல வந்து பணத்தை எல்லாம் அள்ளிட்டு இருக்கான். நீங்க பாத்துக்கிட்டு குத்துக்கல்லு மாதிரி உக்காந்துட்டு இருக்கீங்களே.
ஏய், வெளிய போங்க.
தாய் குலத்தை தவிக்க விட்டுட்டா போறீங்க. நோய் நொடியோட நல்லா இருங்கப்பா. நெத்தியில வைக்கிறதுக்கு ஒரு பத்து பைசா கூட விட்டு வைக்காம கள்ளப்புட்டிய சுத்தமா காலி பண்ணிட்டியே. அட பாவி, நீ நல்லா இருப்பியா?
நம்ம கையிலயா சாபம் விடுற? பைக்காதுமே.
இவனுங்களுக்குன்னு ஒரு பாஷை எங்கதான் கத்துக்கிட்டானுங்களோ.
அடச்சே, வாயை பத்திக்கிட்டு கம்முனு குந்துமே.
குந்தலனா அப்ப போத்திக்கினே குந்துற.
குத்துவேன். நான் பாருமே, நான் போன அப்புறம் ஸ்டேஷனுக்கு போன கீச்சிடுவேன்.
Yes sir, order please.
முதல்ல சூடா சிக்கன் சூப் கொண்டு வா, அதுக்குள்ள டின்னர் ஆர்டர் பார்த்து வைக்கிறேன்.
Okay sir.
ம்.
Good evening mister Mahavishnu.
அடடே, நம்ம பொண்ணி. பகல்ல நர்ஸ் உத்தியோகம், ராத்திரியில சப்ளையர் வேலையா?
நான் இங்க சம்பளத்துக்கு வேலை பார்க்கல, இந்த ரெஸ்டாரண்ட்டை சொந்தமா நடத்துறேன்.
ஓ, இது உங்க இடமா? நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல.
திடீர்னு உங்களை இங்க அழைச்சிட்டு வந்து ஆச்சரியப்படுத்தணும்னு நினைச்சேன், நீங்க முந்திக்கிட்டீங்க. ஆமா, உங்க தொழில் எப்படி நடக்குது?
எந்த தொழில்?
அதாங்க, கோதாவில இறங்கி குஸ்தி போடுறதை கேட்டேன்.
ஓ, <laughs> அத கேக்குறீங்களா? தினம் ஒரு நாட்டோட மோதிக்கிட்டு தான் இருக்கேன். இன்னைக்கு சாயந்தரம் கூட நம்ம நேரு ஸ்டேடியத்துல ஜப்பான் நாட்டு மல்யுத்த வீரன் ஜங் ஜிங்க நம்ம ஊர் நண்டுபிடி போட்டு புரட்டி புரட்டி எடுத்துட்டேன்.
பொல்லாத நண்டு பொடி. உங்களுக்கு வண்டு பொடி தெரியுமா?
எனக்கு எல்லா படியும் அத்துப்படி, ஆனா இந்த வண்டுபடி எனக்கு தெரியாதே.
தெரியாதா? சொல்லித்தரேன், தெரிஞ்சுக்கங்க. மகாவிஷ்ணு,
பொன்னி,
மகாவிஷ்ணு, இந்த பொன்வண்டு பிடி எப்படி இருக்கு?
சூப்பை விட சூடா இருக்கு.
எனக்கு சொர்க்கமா இருக்கு.
வாரம் போலீஸ்காரங்க என்ன தேடி வந்து உன்னை பத்தி துருவி துருவி விசாரிச்சாங்க. உஷார்படுத்தி வைக்கத்தான் உன்னை இங்க வர சொன்னேன்.
எச்சரிக்கையா இருந்துக்கிறேன். ஆனா என்னுடைய லட்சிய பாதையில சந்திக்க போற வேகத்தடைகளை தகர்த்தெறிஞ்சு உண்மையான குற்றவாளியை அடையாளம் காட்டுற வரைக்கும் நான் ஓய போறதில்லை.
அப்பத்தான் ஷீலாவோட ஆத்மா சாந்தி அடையும்.
ஆஹ், இன்னும் அந்த வீட்டுக்கு யாரும் குடி வரலையா?
அது கொலை நடந்த வீடுன்னு பயந்து யாரும் குடுத்தனம் வர மாட்டேங்கிறாங்க. ஷீலா உயிரோட இருக்கும்போது மாடியில கூத்தும் கும்மாளமுமா இருக்கும். இப்போ ஒரே மயான அமைதி.
என்ன சார், மாடி வீடு காலியா இருக்குன்னு இப்பதானே சொன்னீங்க?
தம்பி, நான் குடிக்கிற விஸ்கி மேல சத்தியமா சொல்றேன், மாடியில யாரும் இல்ல.
ஆள் நடமாட்டம் கேக்குதே.
அதானே எனக்கும் புரியல. ஒருவேளை ஷீலாவுடைய ஆவி ரெஸ்ட் எடுக்க வந்திருக்கும்னு நினைக்கிறேன். நீ இங்கே இரு, நான் போய் மேல பாத்துட்டு வந்துடுறேன். ஆவிய தனியா சந்திக்க போறேன். எங்களுக்குள்ள மோதல் ஏற்பட்டாலும் ஏற்படலாம். விசில் அடிச்சா உடனே வந்துரு. அடடே, நீங்களா? வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
வேலை ஒன்றும் பெரிய டேமேஜ் ஒன்றும் இல்லையே, எல்லாம் பார்த்தீங்களா?
எல்லாம் சரிமா இருக்காது.
அப்ப சார் பரவாயில்ல sir.
Good night sir.
God bless you.
வெளியே ஒரே ஜில்லுன்னு இருக்குது. வாயை திறந்தா வார்த்தைக்கு பதிலா ஐசா கொட்டுது.
யார் சார் அது?
மாடியில சத்தத்தை கலப்பினது வேற யாரும் இல்ல, இந்த கட்டடத்துக்கு சொந்தக்காரரு. நேத்து புயல் அடிச்சது இல்லையா, ரொம்ப நாளா பூட்டி கிடந்த வீடாச்சே, உள்ள ஏதாவது சேதம் ஆயிருக்குமோன்னு பாத்துட்டு போக வந்தாராம்.